விருச்சிகம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே ராசியிலேயே ராசி சந்திரன் பாக்கியாதிபதி வந்து உட்கார்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து அப்படியே அருமையா சுக்கிரனுடைய பார்வையிலிருந்து அருமையா இருக்கிறார். இந்த வாரத்தின் ஆரம்பம் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அட்டகாசமா இருக்குது. சுபராகிய சந்திரன் ராசியில் அமர்ந்து சுபராகிய சுக்கிரன் பார்ப்பது என்பது இதுவரைக்கும் என்ன கிடைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. நண்பர்களால், உறவுகளால், காதலன் காதலி போன்ற அமைப்புகளால் சந்தோஷம், ஒரு டிராவல் மாதிரியான அமைப்புகள் கிடைக்கிறது. இதுவரைக்கும் புரிஞ்சுக்காத ஒருத்தர் உங்களை புரிஞ்சுக்கிறது. I love you சொல்றது இந்த வாரம் கண்டிப்பா இருக்கும். வாரத்தில் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை தைரியமா சொல்லலாம். ஒரு எதிர்பாலினத்தவரின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவர்கிட்ட வந்து நம்முடைய விருப்பத்தினை நேர்மையான முறையில தெரிவிக்கின்ற அமைப்பு இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அந்த இடம் உண்டு. இந்த வியாழக்கிழமை கொஞ்சம் ஒரு இது திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கொஞ்சம் கன்ஃபார்ம்டா பரவாயில்ல தைரியம் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்ற மாதிரி சில விஷயங்கள்ல இன்றைக்கு ஒருவரோடு ஒருவர் ஒரு மாதிரியான ஒரு உறவு அமைப்புகள் இன்றைக்கு நன்றாக இருக்கக்கூடிய அந்த வாரம் முழுவதுமே விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சிலருக்கு இவர்தான் கணவன் இவர்தான் மனைவி என்பது தீர்மானமாக நிச்சயமாக ஆகக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஏற்கனவே கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணங்களில் இருப்பவர்களுக்கெல்லாம் அப்படிலாம் வேண்டாம், குடும்பம் நல்லா இருக்குன்ற மாதிரியான நிம்மதியை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இந்த வாரம் முழுவதுமே இருக்கின்றன. வாரத்தின் கடைசியில தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளும் மூணாம் இடத்துல அவர் வலிமையாக இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானம் வலிமையாக இருக்கிறது. அப்போது சொல் பலிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. யாருக்காவது ஏதாவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே நிறைவேற்றுவீங்க. காசு பணம் நடுப்பகுதியில புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வரப்போது. இதுவரைக்குமே ஒரு தயங்கி தயங்கி இருந்துகிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தைரியமாக நிறைவேற்றக்கூடிய தன்மை இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நிறைவாக இருக்கிறது. குடும்பம் அமையும். ஏற்கனவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த வாரத்திலேயே அதற்கான அதற்கான ஃபைல் மூவ் ஆகிறதெல்லாம் உண்டு. எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல வாரம் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றார் போல இந்த வாரம்.